ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு முட்டைக்கோஸ் சட்னி வைக்க போகிறேன். ஏன்னா முட்டைக்கோஸ் பெரும்பாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்க. முட்டைக்கோஸ் சட்னி வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்றதை பாருங்கள். இப்போ பாத்திரம் எடுத்து வச்சிட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கிறேன் வதக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், முட்டைக்கோஸு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, உளுந்து, நிலக்கடலை, வரமிளகா நாலு. இது இல்லைன்னா பரவாயில்ல, கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. அது இல்லைன்னா வேறு ஏதாவது பருப்பு போட்டுக்கோங்க, துவரம் பருப்பை தவிர்த்து. எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். மிளகாய் போட்டேன். மிளகாய் போட்டு ஒரு இது பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உளுந்தும் கடலப்பருப்பும் போட்டு வதக்கிட்டுருக்கிறேன். மிளகாய் வறுத்ததை எடுத்து வச்சுட்டேன். இப்போ உளுந்தும் கடலப்பருப்பையும் எடுத்து போட்டு வதக்கிட்டுருக்கிறேன். கருக விட்டுறக்கூடாது. வதக்க சிம்மில் வச்சு வதக்குங்க. இப்போ வெங்காயமும் பூண்டும் போட போகிறேன். பாருங்கள், வெங்காயம் பூண்டு போட்டேன். அது கூடவே வதக்குறோம். கருக விட்டுறாதீங்க பருப்பை. கருக விடாமல் வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சு ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுத்தது தக்காளி போடுங்க. முட்டைக்கோஸ் சட்னி ரொம்ப நல்லது. ஆனால் யாரும் முட்டைக்கோஸ் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. சட்னியாக வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப சத்தானது. நான் ஒன்று ஒன்றா செஞ்சு காட்டுறேன். உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தக்காளி போட்டாச்சு. தக்காளி வதக்கணும். நல்லா வதக்கிட்டே இருங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க முட்டைக்கோஸ் எடுத்து கொட்டி வதக்கணும். பாருங்கள் எப்படி வதக்குறேன் பாருங்கள். கொட்டிட்டேன். நல்லா வதக்குங்க. கண்ணாடி கலரில் வரணும், அந்த அளவுக்கு வதக்குங்க. ரொம்ப சத்து முட்டைக்கோஸ் சட்னி. கடலப்பருப்பு போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. ஆனால் கடலை ரெண்டு பருப்பு சேர்த்து போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சுற்றி சுற்றி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க. நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். வதங்கினதும் அவ்வளோதான். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இறக்கி ஆற வச்சு மிக்சியில் அடிச்சிடுங்க. மிக்சியில் அடிச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து இதையும் எடுத்து ஊற்றுனீங்கன்னா சட்னி ரெடி. நீங்கள் இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். ஒரு இட்லிக்கு மேலே சாப்பிட்றவங்க அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடுகு போட்டேன். இப்போ தாளிக்கிறேன் பாருங்கள் சட்னிக்கு. அவ்வளோதான், தாளிச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சாச்சு. இதை எடுத்து அப்படியே ஊற்றிட வேண்டியதான். சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.